உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய பதிவு, சொந்த வீடு யாருக்கு எப்பொழுது அமையும்? இன்றைய காலகட்டத்தில், இன்றைய பொருளாதார ஒரு சூழலில், குறிப்பாக நடுத்தர வர்க்க மக்களுக்கு இந்த சொந்த வீடு அப்படின்றது வந்து பெரிய ஒரு கனவாகவே இருக்குங்க. இந்த கனவு ஒவ்வொருடைய சுய ஜாதகங்களின் அந்த கிரக நிலையை பொறுத்து உங்களுக்கு எப்பொழுது இந்த பாக்கியம் அமையும் பார்ப்போமா? வாங்க. பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Jupiter astro vision அருள்ஜி பார்க்கக்கூடிய அனைத்து முறைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ALP முறை. உங்களுடைய சுய ஜாதகங்களை நீங்கள் எடுத்து வச்சுங்க. இந்த லா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கும், அது லக்னம். இப்போது உங்களுடைய வயதுக்கு ஏற்றாற்போல் எந்த லக்னம் ALP-ஆக போகுதுன்னு பாருங்க. அந்த லக்னத்தினுடைய அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க. அந்த லக்னத்திற்கு ALP லக்னத்திற்கு 4ஆம் பாவ அதிபதி, ஓகேங்களா? அவர் தான் வண்டி, வீடு, வாகனம், சொத்து, சுகம், தாயார் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது பாகம் அப்படின்னு சொன்னால் 4ஆம் பாவம். அதில் நாம் பார்க்கக்கூடியது வீடு, ஓகேங்களா? இப்போ இந்த வீடு அப்படின்னு சொன்னால் ஏஎல்பிக்கு 4ஆம் பாவம், 4ஆம் பாவ அதிபதியும் இவங்களுடைய சூழலை பொறுத்து உங்களுக்கு எப்பொழுது வீடு அமையும் சொல்லிட்டு பார்ப்போம். இதற்கான காரகங்கள் யார் பொதுவான அப்படின்னு சொல்லிட்டான்னா செவ்வாயும் சுக்கிரனும். இந்த செவ்வாய் சுக்கிரன் இல்லாமல் உங்களுக்கு வண்டி, வீடு, வாகனங்கள் அமைவது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த செவ்வாய் வலு குன்றியவர்கள், இந்த செவ்வாய்நாதன் வலு குன்றியவர்கள், அவரை வந்து காரக ரீதியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை கொஞ்சம் வலு நீங்கள் வந்து அந்த செவ்வாய் வலுப்படுத்துங்க. நம்ம செவ்வாய் வலுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள், செடிகள், நம்மள இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய காரகத்துவத்தை நீங்கள் அதிகப்படுத்துங்க. அந்த செவ்வாயை சொல்லுவாங்களே, பார்த்து அவரை ஹேண்டில் பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அதை நமக்கே திருப்பி அடிக்கும். இப்போது செவ்வாய் காரகத்துவங்கள் என்னென்ன? இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு உணவு முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீட்ரூட்டு, கேரட்டு, செவ்வாழை, பேரிச்சம்பழம், மாதுளை, சிவப்பாக இருக்கக்கூடிய மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அது செவ்வாயுடைய காரகத்துவத்தில் வந்துடும், ஓகேங்களா? இந்த அதே மாதிரி வந்து தாவரங்கள், இதனுடைய செடிகள் அப்படிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய மரங்கள், இதனுடைய இந்த மரங்கள், வில்வ மரம் அப்படி இருக்கு இல்லையா? வில்வ மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது செவ்வாயினுடைய காரகத்துவத்தில் உள்ள வரும். இது பெரும்பாலும் சிவன் கோயில்களில் இருக்கும். சிவனுக்கு உகந்த மரம்.
மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய ஒரு மரம். நீங்கள் அதனுடைய சிவன் கோயிலில் அந்த மரத்தை இங்கே வில்வ மரத்தின் கீழ் நீங்கள் அமர்ந்து செவ்வாயினுடைய காரகத்துவத்திற்கு வேண்டியதை நீங்கள் வந்து கேட்கும் பொழுது உங்களுக்கு தானாகவே அந்த காரகத்துவம் வலுப்பெற்று அதற்கான பாக்கியங்கள் உங்களுக்கு வந்து கிட்டும். இதெல்லாம் வந்து அவருடைய அற்புதமான ஒரு பரிகாரங்கள். நான் இந்த பதிவில் அப்படியே போகும்போது உங்களுக்கு சொல்லிகிட்டே போயிட்டுருக்கேன், ஓகேங்களா? அதே மாதிரி ஒருடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டாவே இந்த வாஸ்து அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூத தத்துவங்கள், நவ கிரகங்கள் அந்த வீட்டில் வந்து யார் யார் எந்தெந்த பாகத்தில் அமைக்கணுமோ அந்தந்த பாகத்தில் அமைக்கும் பொழுது வாஸ்து குறைபாடு ஏற்படாது. அந்த கிரகங்களுடைய சூழலுக்கு ஏற்றவாறு அமைக்காம மாற்றி அமைக்கும் பொழுது அங்கே தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். இதுதான் வாஸ்து குறைபாடு. யார் யார் எங்கே இருக்கணுமோ அவங்கவுங்க அங்கங்கே சூழலை பஞ்சபூத தத்துவத்தில் அதனுடைய பாகத்தை அமைக்கணும். இதுதான் வந்து வாஸ்துனுடைய மெயின் சப்ஜெக்டே இவ்வளோதான். அதே போல் வீடு நீங்கள் அமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய சில பேர் ரொம்ப பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த செண்பகப்பூ, இந்த செவ்வரளி இதெல்லாம் வந்து செவ்வாயினுடைய காரகத்துவத்தில் உள்ளவருங்க. அதை வீட்டினுடைய வாசல் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் வந்து கெட்டது, ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ். அது ஏன் அப்படின்னு சொன்னால் செவ்வாயினுடைய காரகத்துவத்தை வீட்டுக்குள்ளே என்ட்ராகும் போதே கோவத்தை அதிகப்படுத்தும். இந்த செவ்வாய் யார்? அவர் போர்க்காரகன், ஒரு கோவக்காரகன், அவர் யுத்தக்காரகன், அவர் ரத்தக்காரகன், அவர் வந்து விபத்துக்காரகன். 75% வந்து செவ்வாயை வந்து பார்த்தீங்கன்னா அவர் கெடுதல் தான் பண்ணுவார், 25% நல்லது பண்ணுவார். அது வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேனே, அவர் வந்து கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அவர் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போது அந்த செவ்வரளியும் செண்பக பூவெல்லாம் அந்த வீட்டினுடைய வாசல் என்ட்ரன்ஸ்லேயே வைக்கும்பொழுது அந்த வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே டென்ஷன் தாங்க, பிரச்சனை தான். அதான் அது பார்த்தாவே அதை வந்து சரி இங்கே வந்து இதனுடைய செடியில் இங்கே வேண்டாம் சொல்லும், வீட்டுக்குள்ளேயே வேண்டாம் சொல்ல வரல. நவகிரகங்களும் அதனுடைய ஒரு நம்ம இருக்கக்கூடிய வீட்டுக்கு தேவையான ஒன்று தான். எந்த ஒரு இந்த கிரகம் நல்லது, அந்த கிரகம் கெட்டது கிடையாது. அதை எந்தெந்த கிரகத்தை முன்னாடி வைக்கணும், எந்தெந்த கிரகத்தை பின்னாடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் ஒன்று இருக்குது, அதுக்கான ஒரு சூழல் இருக்குது. அப்போது செவ்வாயினுடைய காரகத்துவமான இந்த செவ்வரளி, செண்பகப்பூ இதெல்லாம் வந்து தெற்கு சைடு, உங்களுடைய வீட்டுடைய தெற்கு சைடு இது போல் தெற்கு மேற்கு சைடில் வச்சுட்டு போயிடுங்க. வீட்டினுடைய ஸ்டார்டிங் அந்த ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸை வச்சா அதனுடைய காரகத்துவம் உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகி வீட்டுக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் தான் போகும். புரியுதுங்களா? அந்த அமைதி வந்து உங்களுக்கு கொள்ளாது, அதுதான் காரணம். சரி, இப்போ நம்ம வந்து ஒருடைய ஜோதிட ஆய்வுக்கு நம்ம சென்றுவோம், பார்ப்போம். இது வந்து ஒரு ஜாதக கட்டம். இந்த ஜாதக கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த கால லக்னம் துலாம். இந்த துலா லக்னத்தில் சூரியன், புதன், சனி மூன்று கிரகங்கள் துலாத்தில். இதனுடைய ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் எப்போ சார் வீடு கட்டுவேன்னு சொல்லிட்டு நேற்று வந்த ஒரு ஜாதகம்.
இது வந்து அவங்களுக்கு வந்து பார்த்து சொல்லியிருக்கோம். சரி, அப்படியே உங்களுக்கும் வந்து இந்த பதிவாக வந்து போட்டுடுவோமே அப்படின்னு சொல்லி தான் நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே இதனுடைய பதிவை வந்து நான் வந்து போட்டிருக்கேன். போர்டு வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் வந்து சொல்ல விளக்க நான் சொல்லலை. அப்போது அதற்காக தான் இப்போது வந்து மீண்டும் அதே பதிவு தான் இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்கிறேன் நான், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ துலா லக்னம், சூரியன் புதன் சனி, விருச்சகத்தில் குருவும் கேதுவும், ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் சுக்கிரன், மீனத்தில் சந்திரன். ALP கும்பம், பூரட்டாதி 2, பூரட்டாதி 1 போகுது. இப்போ பூரட்டாதி 1 இவங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ எங்களுக்கு எப்போ சார் வீடு எங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம், இந்த 10 வருடங்கள் இயங்கக்கூடிய கும்பத்தின் அதிபதி வந்து சனி பகவான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா துலாத்தில் 9இல் உச்சமாக இருக்கார், நல்லா இருக்கார். இவர் வந்து லக்னாதிபதி நல்லா இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார். சரி, ஓகே. இதில் இருக்கக்கூடிய மூன்றுடைய இவங்க நட்சத்திரநாதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 1 இயங்குது. இந்த பூரட்டாதி 1 வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தை குறிக்கும். இது ஒரு அம்சத்தின் வழியாக. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி என்றது வந்து இது குருவினுடைய நட்சத்திரம். இந்த குருன்றது 2க்கும் 11 கூடிய ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்க இருக்காருன்னா 10இல் இருக்கார். இவர் தொழில் வேலை மூலமா இருப்பார். சரி, அது ஒரு பக்கம், வேலை மூலம் வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதனுடைய இவருக்கு எப்போ அமையும் வீடு அப்படின்போது ஏஎல்பிக்கு 4ஆம் பாவம் யார் அப்படின்னு சொன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்க இருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் சிம்மத்தில் செவ்வாயோடு, செவ்வாயும் சுக்கிரன் காரகத்துவம் சொல்லியிருக்கேன். அப்போ இவங்க கேட்ட கேள்வி is correct. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வீடு கட்ட போறேன்னு சொல்லிட்டு கேட்ட கேள்வி கரெக்ட். வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாவே வருவாய் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க தனஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த தனம் அப்படின்னு பார்த்தா இந்த 10ஆம் அதிபதி பார்க்கணும். சரி, அப்போ இந்த வீட்டின் அதிபதி குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த குருவே இவர் 10ல் இருக்காரு. இவரே வந்து 4ஆம் வீட்டை பார்க்காரு. ஓகேனா? சரி, இந்த சந்திரன் இவர் 6ஆம் வீட்டு அதிபதி சந்திரன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஓகே மீனத்தை அவர் பார்வை செய்கிறார். இவர் 6ஆம் பாவ அதிபதி, அவர் 8இல் அமர்ந்து சந்திரன் 2ஆம் பார்வை, இவர் வந்து 2ஆம் வீட்டை பார்வை செய்வதால் கடன் கண்டிப்பா கடன் இல்லாமல் இவரால் வீட்டினுடைய சூழலை அமைச்சிக்க முடியாது, வண்டி வீடு வாகனங்கள் அமைக்க முடியாதுன்றது கிளியராக தெரியுது. சரி, அப்போ இவர் கடன் ஏற்பட்டு தான் இந்த வண்டி வீடு வாகனங்களை வந்து இவரால் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அப்போ இந்த சூழல் எப்போ வரும் அப்படின்னு சொன்னா இப்போ பூரட்டாதி இயங்கிட்டு இருக்கு இவருக்கு. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜூலை மாசத்திற்கு மேற்பட்டு பூரட்டாதி 2 இந்த பக்கம் இயங்கும். இப்போ இவங்களுக்கு அதுக்கான சூழலில் புரட்டாதி 2 போகும்போது உங்களுக்கு அதுக்கான சூழல்கை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான காலநிலைகள் இதுக்கான சூழலை அமைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். புரியுதுங்களா?
இப்போ இவருக்கு ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த குரு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார குரு வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேஷத்தில் இருக்கார். இதனுடைய குரு பெயர்ச்சிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெயர்ச்சி அடைஞ்சு இந்த நான்காம் வீட்டை இண்டிகேட் பண்ணும். அப்போது இந்த பிறந்த கால குருவும் கோச்சார குருவும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜூலை மாதத்துக்கு மேற்பட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி, வீடு, வாகனம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் அப்படின்ற சூழல் நம்ம சொல்லி அமைச்சிருக்கோம். உங்களுக்கும் இதனுடைய ஜோதிட ஆய்வு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புரியல அப்படின்ற பட்சத்தில் எங்களுடைய Jupiter astro vision உடைய செல் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.